Vidya number 1 serial September 18 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத குட்டி ப்ரோமோவாக பார்த்துடலாங்க. வேதா நடந்தது எல்லாம் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. அப்போது விஜய் வந்து வேதா கிட்ட அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்டுட்ருக்காங்க. என்ன சொன்னீங்க? பணம் கேட்டிருந்தா எவ்வளோ வேணாலும் கொடுத்துருப்பீங்களா? அப்போ கூட நானே எடுத்துக்க முடியாதுல்ல, நீங்கள் கொடுக்கணும், அதை நான் வாங்கிக்கணும், அதானேன்னு விஜய் சொல்லிட்டு இருக்க. டேய், இத்தனை நாளாக அப்படி தானடா இருந்த அப்படின்னு சந்திரமோகன் சொல்லிட்டு இருக்க. இப்போ அப்படி இருக்க பிடிக்கலப்பா. அம்மா, இது என் வீடு தானே, இதெல்லாம் எனக்கு தானே, அப்புறம் ஏம்மா என்னால் உரிமையாக எதையுமே எடுத்துக்க முடியல? எதை எடுத்தாலும் அம்மா கிட்ட சொல்லணும், எதை செஞ்சாலும் அம்மா கிட்ட சொல்லணும், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டு செய்கிறதுக்கு நான் உங்கள் புள்ளையா இல்லை இந்த வீட்டு வேலைக்காரனா அப்படின்னு விஜய் கேட்டுட்ருக்க வேதா பயங்கரமாக அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உண்மையை சொல்லணும்னா என்ன நீங்கள் உங்கள் பையனாக நடத்துனதை விட இந்த இன்ஸ்டியூட்டோட ஸ்டாஃபாக நடத்துகிற நேரம்தாம்மா அதிகம். கேட்டிருந்தா சேர்மேன் பதவியை கொடுத்துருப்பீங்களா? அம்மா, நம்ம இன்ஸ்டியூட்டில் நான் தெரியாமல் ஒரு தப்பு பண்ணால் கூட எனக்கு அவ்வளோ பயமாக இருக்கும். உங்ககிட்ட என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியாமல் நான் தடுமாறுவேன். நான் ஏம்மா அப்படி இருக்கணும்? இது என்னோட இன்ஸ்டியூட் தானே, தப்பு பண்ணால் அடுத்து அப்படி நடக்காமல் பார்த்துக்க போகிறேன், அவ்வளோதானே, நான் ஏன் பயப்படணும்? ஏன்னா அந்த பயத்தை நீங்கள் எனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்துருக்கீங்க அப்படின்னு விஜய் பேசிகிட்டு இருக்காங்க. கூட இருக்கிற எல்லாருமே சைலண்ட்டாக நிற்கிறாங்க, எதுவுமே பேச முடியாமல். அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.